ஹாய் மக்களே, அம்மாஸ் இன்ஃபோலேருந்து சுலோச்சனாமா பேசுகிறேன். இப்போது நல்ல மனம் பற்றி துரோணாச்சாரியார் கூறியது. போர்க்கலைகளில் சிறந்தவரான துரோணாச்சாரியார் பரத்வாஜ முனிவரின் மகன் ஆவார். துரோணாச்சாரியாரின் மகன் அஸ்வத்தாமன். பிரம்மாவிடம் இருந்து இந்திரன் பெற்ற தங்க கலசத்தை வாங்கி துரியோதனனுக்கு அளித்தார். இந்த துரோணாச்சாரியார் பாண்டவர் கௌரவர்களுக்கு குருவாக விளங்கியவர். அவர்களுக்கு கல்வி, கலை முதலியவற்றை போதித்தார். விரைவிலேயே தர்மன் ஈட்டி எறிவதிலும், அர்ஜுனன் வில்வித்தையிலும், பீமன், துரியோதனன், துச்சாதனன் போன்றவர்கள் கதாயுதத்திலும், நகுலன், சகாதேவன் போன்றவர்கள் வாழ்வித்தையிலும் தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். ஆனால் சிலரின் மனதில் தீய எண்ணங்களும் சிலர் நல்லவர்களாகவும் திகழ்ந்தார்கள். இது இவர்களுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கும் என்று எண்ணினார். அதனால் பாண்டவர்களையும் கௌரவர்களையும் அழைத்து, நான் உங்கள் மாளிகைக்கு வரும்பொழுது மாளிகை முழுவதும் நிரம்பி இருக்க வேண்டும் என்று கூறினார். துரியோதனனும் துச்சாதனனும் ஒரு யோசித்து முடிவெடுத்து பஞ்சு மூட்டைகளால் மாளிகையை நிரப்பி வைத்தார்கள். மறுநாள் துரோணாச்சாரியார் வந்தபோது மாளிகைக்குள்ளேயே நுழைய முடியாமல் பஞ்சு மூட்டைகளாகவே இருந்தது. உன் மாளிகை முழுவதும் நுழைய முடியாமல் பஞ்சு மூட்டைகளாக இருக்கிறதே என சொல்லி சிரித்தார். அவருடைய முட்டாள்தனத்தை எண்ணி வருந்தினார். பின்னர் பாண்டவர்கள் மாளிகைக்கு சென்றார். அவர்கள் அவரை வரவேற்று அவரிடம் ஆசி பெற்று அவருக்கு விருந்து படைத்தனர். அவர் மாளிகை முழுவதும் நிரம்பி இருக்க வேண்டும் என்று கூறினேனே என்று கேட்டபோது தர்மர், எங்கள் மாளிகை முழுவதும் விளக்குகளால் நிரம்பி இருக்கிறது, எங்கள் மனம் முழுவதும் அன்பால் நிரம்பி இருக்கிறதை உங்களால் அறிய முடியவில்லையா என கேட்டான். அதை கேட்டு மகிழ்ந்த துரோணாச்சாரியார் அவர்களின் புத்திசாலித்தனத்தை எண்ணி வியந்தார். இது நடந்த சில நாட்களில் அவருடைய சீடர்கள் தர்மன் நல்லவனாகவும் துரியோதனன் தீயவனாகவும் இருப்பது பற்றி கேட்டனர். அதை விளக்குவதற்காக இருவரையும் அழைத்து, துரியோதனா, நீ ஒரு நல்லவனை எந்த திசையில் இருந்தாவது அழைத்து வா என்று கூறினான். அவன் வெகு தூரம் சென்று ஒரு நல்லவனும் இல்லை என்று வந்துவிட்டான். பின்னர் தர்மரை அழைத்து, நீ ஒரு தீயவனை எனக்கு அழைத்து கொண்டு வா என்றபோது அவர் வெகு தூரம் சென்று தீயவர் ஒருவரும் இல்லை என்று கூறினார். இதை கேட்ட சீடர்கள் ஆச்சரியப்பட்டனர். இருவரும் சொல்வதில் எது உண்மை என்று கேட்டனர். அப்போது துரோணாச்சாரியார், நல்லவர் கண்களுக்கு நல்லவராகவே தெரியவர், தீயவர் கண்களுக்கு தீயவரே தெரியவர். உள்மனம் எப்படி இருக்கிறதோ அப்படியே இருக்கும். அதனால் நாம் நல்லவர்களாகவே இருக்க வேண்டும் என்று கூறினார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.